ஒரு சட்டனுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க, நம்ம என்னதான் நம்மளுடைய அம்மா அப்பா கண்ட்ரோல்ல வளர்ந்தாலும், நல்ல ஒரு ஸ்கூல், பெரிய பாரம்பரியமான ஸ்கூல், பேர் பெற்ற ஸ்கூல்ல சேர்த்தாலும் பக்கத்துல உட்காந்துருக்கிற பெஞ்சில் இருக்கிற குழந்தைங்களை நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க, இதே தான் இந்த இல்லீகல் ரிலேஷன்ஷிப் சொல்றீங்களே அதே மாதிரி தான். வந்து ஏன் நம்ம இது பண்ணா என்ன, இதை பண்ணிப்பாரு, ஏன்னா நம்மளுடைய பாரம்பரிய கலாச்சாரம் வேற மாதிரி இருக்கும், பக்கத்துல உட்காந்துருக்கிற ஃபேமிலி ரிலீஜியன் சம்மந்தப்பட்ட விஷயத்துல வேற மாதிரி இருக்கும். அப்படின்னும் போது நீ பண்ணிப்பாருன்னு சொல்லும்போது நம்ம கூப்பிட்டு ஒவ்வொரு தடவையும் அட்லீஸ்ட் இப்போ எல்லாருமே வந்து வேலைக்கு போறாங்க. நிறைய தடவை சொல்லும் போது நிறைய கமெண்ட்ஸ்ல வந்தது எனக்கு, அப்போ நாங்கள் சம்பாதிக்காம எப்படி பண்ண முடியும் அப்படின்னு. நீ சம்பாரிச்சு வச்ச பணத்தை குழந்தைங்களுக்கு செலவு பண்றதுக்கு தானே போறோம். குழந்தைங்களே அதுங்க வேற ரூட் போகும்போது அப்புறம் நம்ம அந்த பணத்தை வச்சு என்ன பண்ண போறோம், கரெக்ட் இல்லைங்களா? அதனால பேரண்ட் ரொம்ப முக்கியங்க. ஒவ்வொரு நிமிஷமும் குழந்தைங்களுக்கு வந்து ஒரு சில அதை செக்ஸுவல் பத்தி சொல்லி கொடுக்கறது, ஒரு 16 வயசுக்கு அப்புறம் நம்மளுக்கு ஒன்னதை ஹக் பண்ணிட்டு பேட் டச் இது குட் டச்னு குழந்தைங்களுக்கே இப்போ சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ கணவன் மனைவி ரெண்டு பேரும் உட்காந்து குழந்தைங்கிட்ட பேசுறதுல இப்போ அந்த காலம் ஆகி போயிடுச்சு. கேட்டால் இப்போ சொல்லுவாங்க, எனக்கு டைமே இல்லை, நாங்கள் என்ன பண்ண முடியும், இதெல்லாம் பேச்சு வேணாலும் நீங்கள் பேசலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. தப்பான ஒரு விஷயங்க. நம்ம வந்து வாழவே மாட்டோம். கடைசியில் 40 50 வயசு 55 வயசு வரைக்கும் குழந்தை படிப்பு, காலேஜ், அதோட கல்யாணம், அப்புறம் அது குழந்தைக்கான வாழ்ந்து நம்ம வாழாமையே இருக்கும். அப்போ முன்னாடி கொஞ்ச நாள் விட்டு கொடுத்து அந்த குழந்தைங்களை சரி வர வளர்த்திட்டோம்னா அது நல்லபடியா இருக்கும் இல்லைங்களா? இது ஒண்ணுதான் நான் கேட்பேன். ஸ்கூல் என்ன ஸ்கூல், அந்த ஸ்கூலோட ஃப்ரெண்ட்ஸ் யாரு, அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்காங்க, ஆட்டிடியூட். வாரத்துல ஒரு நாள் பேரண்ட்ஸ் வீட்டுக்கு ஸ்கூலுக்கு போகலாம். நீங்க எது கூட பண்ண வேண்டாம், அட்லீஸ்ட் ஒரு வாட்ச் பண்ணுங்க, அவனோட பிஹேவியரை வாட்ச் பண்ணுங்க.